அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கல்யாண வீட்டு பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பை நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ வெஜிடபிள்னு பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இந்த பொரியலுக்கு பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம பருப்பு ஊற வச்சோம்ல, அது நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதை போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வெஜிடபிள் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு உப்பு போட்டு நம்ம கலந்து விட்டுட்டு சிம் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அந்த முட்டைக்கோஸ்லேயே கொஞ்சம் தண்ணி விடும், அதுலேயே காய் வந்துடும். தண்ணி ஊற்ற வேண்டாம். இது வந்து சிம்லேயே தான் நீங்கள் செய்யணும். அப்போ தான் கலரும் மாறாமல் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் தேங்காய் போட்டு இறக்குறேன். தேங்காய் போடுறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டு நல்லா பெரட்டிட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.